இன்றைய தினம் பார்த்தோன்னா ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு நாள், தேய்பிறை பஞ்சமி நாள். இன்று இரவு 8:40 மணி வரைக்கும் சதுர்த்தி திதி இருக்குது. 8:40 மணிக்கு பிறகு வரக்கூடிய இந்த தேய்பிறை பஞ்சமி திதியில் இந்த ஒரு பொருளை துவரம்பருப்பு டப்பாவில் வைப்பதன் மூலம் அளவில்லாத பணம் சேரும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். நம்ம IRAIOLI THIRUVARUL சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கங்க. 18/3/2025 Theipirai panchami திதி வாராகி அன்னையை வழிபாடு செய்வதற்கு மிக மிக அற்புதமான ஒரு திதி அப்படின்னு பார்த்தோன்னா இந்த பஞ்சமி திதி தான். இந்த செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறது முருகப்பெருமான் வழிபாட்டிற்கும் செவ்வாய் பகவான் வழிபாட்டிற்கும் ரொம்பவே அற்புதமான ஒரு விதமாக சொல்லப்பட்டிருக்கு. அளவில்லாத செல்வம் சேரணும் அப்படின்னாலும் அபரீதமான ஒரு பண வரவு ஏற்படணும் அப்படின்னாலும் இந்த செவ்வாய்க்கிழமையோடு வந்திருக்கும் இந்த தேய்பிறை பஞ்சமி திதியை நம்ம தவறவே விடக்கூடாது. செவ்வாய் பகவானின் ஆசிர்வாதத்தையும் முழுமையாக நம்ம பெற்றுக்கலாம். அதே போல் முருகப்பெருமானின் ஆசிர்வாதமும் அதே போல் பஞ்சமி நாயகி வாராகி அன்னையின் ஆசிர்வாதத்தையும் நம்ம முழுமையாக பெற்றுக்கொள்ளலாம். இந்த அற்புதமான நாளில் மேலும் ஒரு சிறப்பு சேர்க்கும் விதமாக இரவு 8:40 மணிக்கு பஞ்சமி திதி துவங்குது. அது வரைக்கும் 8:40 மணி வரைக்கும் சதுர்த்தி திதி. விநாயக பெருமானை வழிபாடு செய்வதற்கான அத்தனை சிறப்பு அம்சங்களும் கொண்ட அந்த சதுர்த்தி திதி 8:40 மணி வரைக்கும் இருக்குது. அதற்கு பிறகு வரக்கூடிய பஞ்சமி திதி அப்படிங்கிறது அன்னையை வழிபாடு செய்வதற்கு அற்புதமான ஒரு தினம். இந்த ஒரு வழிபாடு அப்படிங்கிறது எந்த ஒரு பொருளை நம்ம துவரம்பருப்பு டப்பாவில் வைக்கணும் அப்படிங்கிறத வீட்டில் இருக்கவங்க யார் வேணாலும் செய்யலாம். பணப்பிரச்சனை தீரணும், பொருளாதார நெருக்கடி குறையணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, நம்பிக்கை இருக்கிறவங்க இதை தாராளமாக செய்யலாம். அதற்கு நம்ம தேவைப்படும் பொருள் அப்படின்னு பார்த்தோன்னா 5 ரூபாய் நாணயம். செல்வ செழிப்பை அதிகரிக்க செய்யும் இந்த 5 ரூபாய் நாணயம் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அதே போல் இந்த பஞ்சமி திதிங்கிறது பௌர்ணமியோ அமாவாசையோ முடிந்து 5வது நாள் வரக்கூடிய இந்த திதி 5வது திதியாக சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் பஞ்சமி நாயகி வாராகி அன்னை அப்படிங்கிறவங்க சப்த கன்னிகள் அப்படின்னு சொல்லப்படும் அந்த சப்த மாதாக்களில் 5வதாக இருக்கக்கூடிய வாராகி அன்னை இந்த 5 அப்படிங்கிற எண்ணுக்கு கூடுதல் சிறப்பு. அந்த சிறப்பு மிகுந்த அந்த 5 ரூபாய் நாணயத்தை நம்ம எடுத்துக்கணும். அதோடு சேர்ந்து நம்ம ஒரு காகிதம், ஸ்கொயர் ஷேப்பில் ஒரு காகிதம் எடுத்துக்க போகிறோம். அந்த காகிதத்தில் மேஜிக் நம்பர் அப்படின்னு சொல்லப்படும் மணி அஃபர்மேஷன் டெக்னிக்கை கொடுக்கக்கூடிய இந்த மேஜிக் நம்பர் 520 அப்படிங்கிற நம்பரை ப்ளூ கலர் இங்கு கொண்ட பேனால் நம்ம இதை எழுதி வச்சுக்கலாம். அந்த ஸ்கொயர் ஷேப் பேப்பரோட இந்த 5 ரூபாய் நாணயத்தையும் நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாம்.
எல்லாத்தையும் ரெடி பண்ணிவிட்டு அமைதியான ஒரு இடம் என்ன அப்படிங்கிறத பார்த்து அந்த இடத்துல உக்காந்துக்கலாம். கிழக்கு பக்கமாக பார்த்து நம்ம உக்காந்துக்கலாம். அதாவது ஈஸ்ட் சைடு ஃபேஸிங் பார்த்து நம்ம உக்காந்துக்கணும். மனசை ரிலாக்ஸாகவும் சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் இருக்கிற மாதிரி எந்த ஒரு பிரச்சனையோ கஷ்டங்களையோ மனசில் வச்சுக்காம மனசை ரிலாக்ஸாக வச்சுக்கிட்டு இந்த ஒரு பரிகாரத்தை நம்ம செய்ய போகிறோம். இப்போது 520 அப்படின்னு எழுதின அந்த ஸ்கொயர் ஷேப் பேப்பரையும் 5 ரூபாய் நாணயத்தையும் நம்ம வலது கை உள்ளங்கையில் வச்சுக்கிட்டு பணம் நம்ம தேடி வர மாதிரி ஒரு கற்பனையை நம்ம உருவாக்கணும். பணம் நம்மளை தேடி பெருகிக்கிட்டே இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா நம்ம எவ்வளவு மனம் சந்தோஷமாகவும் ஆனந்தமாகவும் இருக்குவோமோ அந்த மாதிரி ஒரு மனநிலையில் நம்ம இருக்கணும். அதுக்கப்புறம் என்னை தேடி பணம் வந்துக்கிட்டே இருக்குது, என் வீட்டில் நான் என்ன கேட்குறேனோ அதை கேட்குறதுக்கு மேலாக எனக்கு செல்வமும் பணமும் சேர்ந்து கொண்டே இருக்கிறது அப்படின்னு இந்த மாதிரி வார்த்தைகளை முடிந்தவரை உச்சரித்து செஞ்சுக்கிட்டே இருக்கணும். நாள்தோறும் நான் நினைக்கிற மாதிரி என்னை தேடி பணம் வந்துக்கிட்டே இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஏதாவது ஒரு மணி அஃபர்மேஷனை சொல்லிக்கிட்டே இருக்கலாம். அந்த மனநிலையோடு இரவு தூங்குவதற்கு முன்பாக இந்த ஸ்கொயர் ஷேப்டு பேப்பரையும் அதோடு சேர்ந்து அந்த 5 ரூபாய் நாணயத்தையும் அதே மனநிலையோடு எடுத்துகிட்டு போய் நம்ம கிச்சனில் அன்றாடம் புழங்கும் அந்த துவரம் பருப்பு டப்பாவில் அடியில் இதை வச்சிடலாம். அதற்கு மேலாக துவரம் பருப்பை நல்லா நிரப்பி வழிய வழிய நிரப்பி வச்சிடலாம். துவரம் பருப்பு அப்படிங்கிறது செவ்வாய் பகவானுக்குரிய தானியம் அப்படிங்கிறதுனால செவ்வாய்க்கிழமையில் வரக்கூடிய இந்த பஞ்சமி திதியில் நம்ம இந்த ஒரு பரிகாரத்தை செய்யும் பொழுது நிச்சயமாக செல்வ செழிப்பு அதிகரி, பணம் ஏதாவது ஒரு வகையில் நம்மை தேடி வரும் அப்படிங்கிறது நிச்சயமான ஒரு உண்மை. நம்பிக்கையோடு செய்யணும். நம்பிக்கை இல்லாதவங்க இதை ட்ரை பண்ணவே வேண்டாம். நம்பிக்கையோடு செய்கிற எந்த ஒரு காரியமும் 100% நிறைவேறும் அப்படிங்கிறது எந்த ஒரு பரிகாரத்தை செய்து அதனுடைய பலனை பெற்றவர்களுக்கு அது புரியும். இதையும் நம்பிக்கையோட இரவு 8:40 மணிக்கு மேலே வரக்கூடிய இந்த பஞ்சமி திதியில், செவ்வாய்க்கிழமை வரக்கூடிய இந்த பஞ்சமி திதியில் இந்த ஒரு சின்ன வழிமுறையை செய்து பணத்தை பெருக்கிக் கொள்ளும் அந்த அற்புதம் நம் வாழ்வில் நிகழ்வதை நம்ம கண்கூடாகவே பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் எங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.